வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம். உன் கனவு உனக்கு முக்கியமா இல்லையா? முக்கியம்தானே. அப்படின்னா மற்றவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு என்ன பண்ண போறீங்க? இன்றைக்கு உன்னை நம்பாதவங்க நாளைக்கு உன்னோட வெற்றி தான் ஷேர் பண்ணி ஸ்டேட்டஸ் போடுவாங்க. உன் சைடுல ஒரே ஒரு வேலை பண்ணணும், நீயே உன்னை நம்பணும். உன்னால முடியுமா முடியாதா அதை யாரும் முடிவு பண்ண முடியாது, நீயே முடிவு பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, நீ செய்ய வேண்டியதை சிரிச்சா கூட செய்யணும், அழிச்சா கூட செய்யணும், ஆனா செய்வதை மட்டும் நிறுத்தக்கூடாது. முக்கியமான ஒரு விஷயம், யார் என்ன சொன்னாலும் உன் மோட்டிவேஷனை நின்னுடக்கூடாது. சூப்பர் ஸ்டார் கபில் தேவ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். யாரும் ஒரே நாளில் வந்த வெற்றி இல்லை, தொடர்ந்து முயற்சி தான் அவர்களை கொண்டு வந்தது. நாளைக்கு உன் ஸ்டோரியும் இன்ஸ்பிரேஷனலா ஆகணும்னா உன் இடத்துக்கு ஃபுல் ஜஸ்டிக் கொடுக்கும். சரி, ஒரு விஷயம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீ உன்னை நம்புறதுக்கு முன்னாடி யாரும் உன்னை நம்ப மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நீ உன்னை நம்பினாலும் கூட சில நேரம் தோல்வி வரும். அதுக்காக நீயே உன்னை தள்ளி போடக்கூடாது. ஏன்னா நீயும் உன் வாழ்க்கையும் ஒரு ப்ராசஸ். இன்று பிள்ளை நாளைக்கு பெரிய பிளேயர். அந்த மாறுதலுக்கு உன் நம்பிக்கை பிளஸ் உன் முயற்சி தான் பேஸ். நீயே உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேளு, நான் என்ன ஆகணும்னு. அதுக்கு நியாயமான பதில் உன்னாலே சொல்ற முடியாது. ஏன்? நீயே உன்னை லிமிட் பண்ணிக்கிட்டு இருப்பே. முடியும்னு நம்புறது நீ, முடியாதுன்னு சொல்றது உலகம். உலகத்தை கேட்டு நின்னா நீயும் ஒரு ஜீரோ. உன்னை நம்பி நடந்தா நீயே ஹீரோ. காலையில் எழுந்ததும் மிரரை பார்த்து சொல்லு, நான் எதை முடிக்க போறேன்? ஒரு நாளும் வெறும் மோட்டிவேஷன் வேணாமா, முயற்சி வேணும். உனக்கு தெரியுமா, மோட்டிவேஷனுக்கு லைஃப் டைம் 24 ஹவர்ஸ் தான். ஆனா டெடிகேஷனுக்கு லைஃப் டைம் இருக்கிறது. எத்தனை பேர் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நீயே உன்னை பிலீவ் பண்ணு. ஏன்னா நாளைக்கு உன் ஸ்டோரி தான் மற்றவர்களுக்கு மோட்டிவேஷன் ஆகும். சின்ன விஷயம், ஸ்கூல்ல ஃபெயிலா இருந்தவங்க டைரக்டர் ஆகிறதுக்கும், டீ கடையில இருந்தவங்க உலகம் முழுக்க மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா ஆகிறதுக்கும் ஒரே காரணம் self belief plus work. So நீயும் உன்னை நம்பு, அடுத்த லெவலுக்கு உன்னை உன்னால தான் கொண்டு போக முடியும். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பர் விஷயங்களோட சந்திக்கலாம். உங்களை நம்புங்க, உங்க கனவு நிச்சயம் வெற்றி.